கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த புத்தாண்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரை ஜீவாதார பிரச்சனைகளில் கை வைக்க மாட்டார். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம், வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள், வழக்குகள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சுணக்க நிலை வருமே தவிர வெற்றி என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்திலும் சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாட்டிலும் ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது. நேர கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். டைம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு கணக்கு போட வேண்டியது நடக்கிறது வேறையா இருக்கும். அப்போது அதில் கொஞ்சம் நாம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை ஏற்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள், பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அது மாதிரி இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் வேலை பார்க்க வேண்டிய சூழல் சில பேருக்கு வரலாம். கடுமையாக நான் ராவும் பகலும் முழிச்சிருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழல்களும் சில பேருக்கு வரலாம். முக்கியமாக என்ன தெரியுமா, கடகராசிக்கு தயவு செய்து நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. அது மாதிரி பெண்களுக்கு சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். சிறப்பாக இருக்குது. மாணக்கர்களை பொறுத்தவரை புரட்டாசி மாதத்துக்கு மேலே கல்வியில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் கிடைக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு புதிய உற்சாகத்துடன் உறுதியுடன் இந்த வருடத்தை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். தினசரி கிராம தேவதை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய குழப்பம். ஒருத்தர் கேட்டார், ஆக்சுவலாக என்னென்னா கண்டச்சனி ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம எப்போதுமே சொல்லக்கூடிய வார்த்தை தான், வெறுமனே சனி பகவானை வச்சுண்டு மட்டும் நாம் எப்போதுமே பலன் சொல்லக்கூடாது. மற்ற வருட கிரகங்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். குரு பகவானுடைய அருட்பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவானுடைய மாற்றமானது வருகிறது. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாள். குருவினுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்க போகிறது. கவலைப்படாதீங்க. அது மாதிரி ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுங்க. யாருக்கும் ராகோ கொடுக்காதீங்க. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது. நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க வேறு மாதிரி புரிஞ்சிக்கலாம். வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்கள், உறவினர்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மனசில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னா தயவு செய்து அதை, அந்த சந்தேகத்தை, குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும், உடனே பண்ணிக்கணும். இல்லைன்னா அது ஒரு விதையாகி விருட்சமாகி பெரிய பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மனசுக்குள்ளே தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். அது மாதிரி தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை நமக்கு வரலாம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கவனமாக செய்யறது நல்லது. சில நேரங்களில் தேவையற்ற அவசரம், ஒரு படபடப்பு, நிதானமின்மை இதெல்லாம் உண்டாகலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்த மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து எடுக்கணும். பெண்களை பொறுத்த மட்டில் சுபகாரிய தடைகள் விலகும்.
அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் வந்தாலும் ரொம்ப சேலஞ்சஸாக இருக்கும் இந்த வருஷம். சிம்மராசியை பிறந்தல அரசியல் தலைவர்கள், அரசியல் துறையினர் இவாளெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கடினம் அரசியல் துறையினருக்கு, கொஞ்சம் கடினம் இந்த வருஷம். சிம்மராசியில் பிறந்தவாளுக்கு நிறைய சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி வர மாதிரி இருக்கும். மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் யோகமாக இருக்கும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்களுக்கு பொதுவாக கன்னியா ராசி, இந்த ராசி எடுத்துட்டோம்னா இந்த வருஷம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ராசியில் முக்கியமான ராசி கன்னியா ராசி. குரு பகவான் இந்த வருஷம் பிறந்த உடனேயே எட்டாம் இடத்துக்கு மாறுறார். இந்த வருடம் பிறக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு மாறினார். புரட்டாசி மாதத்தில் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, ராசிக்கு கேது வரார். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் வரார். ஒரு பிரமாணம் படி நமக்கு என்னென்னா, பொதுவாக இப்போ பிரமாணம் என்ன சொல்கிறதுன்னா, சர்ப்ப கிரகங்கள் முக்கியமாக கேது ராசிக்கு வராருன்னா அவங்க குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். குடும்பத்தை விட்டு ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்லை ஒரு தொழில் நிமித்தமாகவோ வரலாம். தயவு செய்து எந்த ஒரு குழப்பமான காரியங்களாக இருந்தாலும், எந்த ஒரு முக்கிய முடிவுகளாக இருந்தாலும் வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு செய். இதுதான் ஒரு பெரிய பரிகாரம். இந்த வருஷம் கன்னியாராசிக்கு செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் இதுதான். எந்த ஒரு விஷயமானாலும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு செய்யணும். சுய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிக்கணும். ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஒரு முன்னேற்றம் இருக்கும், இருந்தாலும் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அது மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்தவரை தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருக்கும்.
பொருளாதார வரவில் எந்த குறைவும் இருக்காது. புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். கல்வியிலெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் காணப்படுங்க. பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை புரட்டாசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் பிறகான காலகட்டம் ரொம்பவே சிறப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தமட்டில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும், கடன்கள் நிவர்த்தி அடையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி காவல் தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.